AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரைவிமர்சனத்தில் பார்க்க போகிற படம் வந்து மைலாஞ்சி.
அன்புமிக்க கதிரவன் காரல் மார்க்ஸ், சாரல் ஆண்டனி ஜான்சன்.
மைக்கிளோட கல்யாணத்துல இருந்து எப்படியாவது என்ன காப்பாத்தி இப்பவே இங்க இருந்து என்ன கூட்டிட்டு போயிடுறியா?
ஆனால் அந்த கொஞ்ச நாள்லயே ஷாருக் என் மேல் அவ்வளோ லவ் வரும்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு.
அதாவது நம்ம நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கோம், இப்போ மறுபடியும் இந்த இடத்துல இதை சொல்லிக்கிறோம். சிறிய படங்களை வரவேற்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து நம்ம அதிகாலை தமிழ் சேனல் வந்து இருக்குது. எங்களுடைய Nawin Seetharaman அவர் வந்து இதில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கார். இல்லை, நம்ம வந்து சிறிய படங்களை வரவேற்கணும், நீங்கள் தேடி தேடி விமர்சனம் பண்ணுங்க அப்படின்ட்டு. அதோடைய நோக்கம் என்னன்னா, சிறிய படம் நல்லா இருந்தால் அதை வெளியில் சொல்லி அது மூலமாக ஒரு 10 பேர் பார்க்க, இந்த வீடியோ ஒரு 100 பேர் பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அதில் ஒரு 10 பேர் அந்த படத்தை போய் பார்த்துட மாட்டாங்களா, தயாரிப்பாளருக்கு அது போய் சேர்ந்துராதா அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் தான், வேற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. ஆனால் என்னன்னா, சில நேரம் அந்த சிறிய படங்கள் வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி நெகட்டிவாக ஃபீல் பண்ண வச்சிருது. இப்போ நம்ம மைலாஞ்சி படத்தை எடுத்துக்கிட்டோம்னா, கதையை நான் வழக்கம் போல சொல்லியிருந்தேன். ஹீரோ ஒரு புகைப்பட கலைஞன், அவர் வந்து குன்னூருக்கு போறாரு. அங்கே ஹீரோயினை பார்க்குறாரு. அவர் ஹீரோவுக்கு வந்து அவங்க மேலே ஒரு அட்ராக்ஷன் வருது. ஆனால் ஹீரோயினுக்கு இன்னொருத்தர் மேலே அட்ராக்ஷன் வருது. ஹீரோட்டே ஹெல்ப் கேட்குறாங்க. ஹீரோ வந்து மெயில் வழியாக, அதாவது மனது வழியாக இல்லை, மெயில் வழியாக அந்த காதலுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த கதை வந்து அதுக்கு ஒரு முடிவு என்னங்கிறது ரெண்டாவது விட்டுருங்க. இந்த கதையோட அடிப்படையில் என்ன பிரச்சனை இருக்குன்னா, அன்னைக்கு வந்து அவ்வளோ டெக்னாலஜி எங்கெல்லாமோ போயிடுச்சு. இந்த காலத்தில் மெயில் தான் அட்ரஸ், அது மூலமாக தான் அப்படின்றதே முதல்ல வந்து நம்மளை வந்து கொஞ்சம் பேக் அடிக்க வச்சிருச்சு படத்துல இருந்து. ஸ்ரீராம் கூடுமான வரைக்கும் நல்ல நடிப்பு கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காருன்னு சரியான கதைக்களம் அவளுக்கு அமையலை அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அவங்க ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஓரளவு ஓகேவான விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. Singampuli அங்கங்கே வந்து ஏதோ ஒன்று ஒப்பத்திட்டு போறாருன்னு வைங்களேன். இப்படி தான் ஒரு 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 ரொம்ப ஒரு வீக்கான ஸ்டேஜிங், ஒரு வீக்கான ஆக்டிங் அப்படின்னு தான் படம் வந்து பயணிக்குது. அஜயன் பாலாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ரைட்டர், அவர் மிகச்சிறந்த வசனகர்த்தா. மனிதன் படத்தில், தலைவா படத்தில், நிறைய படத்தில் வந்து நிறைய நல்ல நல்ல வசனங்கள்லாம் எழுதக்கூடியவர், எழுதியவர். ஆனால் அவர் திரைக்கதை ஆசிரியராகவும் ஒரு இயக்குனராகவும் பரிணமிக்கும் போது ஏனோ நிறைய இடத்துல தடங்கல்கள் இருந்துச்சு. அதுக்கு என்ன பின்னணியில் வேற காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நமக்கு படம் வந்து பெருசாக ஒர்க் அவுட் ஆகலைங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம். அப்புறம் வந்து இளையராஜாவோட இசை, இப்போ பேசும்போது நண்பர் சொன்னார், நீங்கள் இதுக்கு பழைய இளையராஜா பாட்டே இந்த படத்தில் போட்டிருந்துருக்கலாம் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து அதுவும் பெரிய அளவில் ஈர்க்கலை. Chezhiyan கேமராமேன், அற்புதமான கேமராமேன், சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவரால் என்ன முடியுமோ அவர் இந்த படத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. காதலுடைய அடிப்படை பிரச்சனை வந்து நம்பிக்கை, அந்த ஒரு மாதிரி எல்லாத்தையும் அணைச்சி தாங்கி கொண்டு போகிறது அப்படிங்கிறத வச்சு நிறைய கதை பண்ண முடியும். ஆனால் அந்த கதையில் அடிப்படையிலேயே முன்னுமே சொன்ன மாதிரி நிறைய வீக்கான பாயிண்ட்ஸ் இருக்கிறதுனால நமக்குள்ளே கனெக்ட் ஆகவே இல்லை படம் எங்கேயும். ஸோ மைலாஞ்சி பேர் மட்டும் கவித்துவமாக இருக்குது, படம் வந்து அந்த கவித்துவமாக நம்ம கவரவில்லை என்பது கொஞ்சம் வருத்தமான நிஜம். நன்றி, வணக்கம்.